அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற saree Kalamkari ajrak printed saree. இது வந்து ஃபுல் பிரிண்டட் தான். பிரிண்டடில் பாம்பம் பல்லுல வந்து பாம்பம் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும். டிசைன் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த சாரி பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதே மாதிரி கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. சின்னதாக ஒரு பார்டரும் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல் பிரிண்டட் சாரி தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்குற சாரியில் ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 6லேருந்து 7 நாளில் தான் உங்களுக்கு சாரி கையில் வரும். சாரி கையில் வந்ததும் பேக்கேஜ் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அதே மாதிரி சாரியும் செக் பண்ணி வீடியோ எடுத்து அதை நீங்கள் வந்து வச்சுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வரல அப்படின்னா அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரி வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. இந்த சாரிக்கு ப்ளவுஸு கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 ரூபாய். இது Pure cotton saree. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வெரைட்டியான sarees நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன மாதிரியான சாரீஸை பற்றின வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து காட்டன் தான். இது வந்து நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணணும். ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணலாம், போடாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை வந்து நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அயன் பண்ணி அப்படியே கூட கட்டிக்கலாம். இது வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ வேலைக்கு போகிறவங்க ரொம்ப நேரமாக உட்காந்து வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு காட்டன் சாரி அப்படிங்கிறதுனால ஹீட் அந்த அளவுக்கு தெரியாது. ரொம்பவே வந்து சப்போர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சாரியை எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்க அம்மாக்களுக்கும் இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த சாரி பிடிச்சிருந்ததுன்னா வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.